வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாட்டில் கொப்பரை தேங்காய் விற்பனை நிலவரம். தினசரி விவசாய விளைபொருள் விற்பனை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பெருந்துறை வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் நேற்று 22/8/2020 நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் 1,15,00,000 ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெற்றது. ஏலத்தில் முதல் தரம் 1454 மூட்டைகளும் இரண்டாம் தரம் 934 மூட்டைகளும் விற்பனையானது. முதல் தர கொப்பரை அதிகபட்சம் 106 ரூபாய் 17 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 102 ரூபாய் 75 காசுகளுக்கும் வர்த்தகமானது. இரண்டாம் தர கொப்பரை அதிகபட்சம் 103 ரூபாய் 88 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 53 ரூபாய் 89 காசுகளுக்கும் வர்த்தகமானது. தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.